எப்போவுமே முதல் நாள் மாவு அரைச்சினா பாதி மாவு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். நாளைக்கு வந்து தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி மாவில் தான் இட்லி செய்வேன் ஃபஸ்ட்டு நாள். அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா பனி நல்லா வந்து பேஞ்சிட்ருக்கு. பக்கத்து வீடு எங்கே இருக்குதுன்னே தெரியல. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து வந்துட்டார். நல்லா அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்ருக்காரு. இப்போ தான் வந்து வராங்க. ஒரு பக்கம் இட்லியும் வந்துடுச்சு. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். இட்லி செஞ்சால் சாம்பார் செய்வேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து சாம்பார் செய்யலை, சரி சட்னியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி சோறுக்கு வந்து தக்காளி குழம்பு செஞ்சுருந்தேன், தேங்காய் அரைச்சி ஊற்றி. பொரியலுக்கு இன்றைக்கி பாவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா வீட்டில் பாவக்காய் இருந்தாலே அவியல் தான் செய்வோம். ஆனால் வந்து அவியலுக்கு தேவையான முக்கியமான காய் பாகற்காய் இருக்குது. ஆனால் மற்ற காய் எதுவும் அவ்வளோவா இல்லை. அதனால் எங்கள் மாமியார்கிட்ட சொன்னவுடனே அவங்களே காய் இந்த மாதிரி அரிஞ்சு பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்களே வந்து அரிஞ்சு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நானும் பொரியல் செஞ்சுட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.